அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஏழு முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இப்போ ராகு கூட சனியுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துருச்சு. இதனால் விருச்சிக ராசி என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு அஞ்சில் ராகு இருக்கார். அவர் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். சனி வந்து மூணுக்கு நாலுக்குரியவர். மூணாம் இடம் நாலாம் இடம் நான் பார்த்து வேற ஒரு இடத்துக்கு இடமாற்றம் ஏற்படும் இந்த ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணுவார். ஸோ அப்போ நீங்கள் நிச்சயமாக வந்து வேறு இடங்கள் மாற்றம் ஏற்படும், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், பெரிய அளவில் பண வரவுன்றது நிச்சயமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த சனி ராகு ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். சனி வக்கரமாக இருக்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் வந்து சனி வந்து சுகஸ்தானத்தில் வக்கரமாகும்போது நல்லது தான் பண்ணுவார். கெட்ட கிரகம் வக்கரமாகும்போது நல்லது தானே பண்ணுவார். கெட்ட கிரகம் மீன் விருச்சிகத்துக்கு அவர் மாரகாதிபதி. மூணு எட்டு மாரகம், அதில் மூணுக்குரிய ஒரு நாள் இருக்கார்ல. ஸோ இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு இடமாற்றம், நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். உங்களுக்கு தொடர்புகள், புதிய வாய்ப்புகள், நீங்கள் ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு பயணமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூணுக்குரிய பயணங்களை குறிக்கக்கூடிய கிரகம் ரொம்ப நல்லாயிருக்கு. ராகு சனியோட நட்சத்திரத்தை தொடர்பு பெற்றுட்டாரு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக உங்களுக்கு கிடைக்காத சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு வாகன சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமாக ராகுவோடைய பதினொன்றாம் பார்வை குரு மீது விழுகிறது. குருவும் சனி நட்சத்திரத்திலிருந்து குரு சனி வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டுன்ற பண வரவு ஏராளமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. விருச்சிக ராசி நேர்மையான ராசி, எல்லாருக்கும் உதவக்கூடிய ராசி. நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி தான் ரொம்ப இப்போ ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. ஆனால் இது எது உதவிகள் எல்லாமே இருபது மடங்கு ஐம்பது மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன் தான் கிடைக்க போகுது. செஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. அதேமாரி உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு வந்து வருந்தாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் ஏமாந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் திரும்பி பல மடங்கு வரப்போகுதுங்க. ஏன்னா நம்ம இங்கே ஏமாத்துறது ரொம்ப ஈஸிங்க. சீரியஸாக ஏமாத்துறது ரொம்ப ஈஸி, ஏமாறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏமாறுறது என்னன்னு கேட்டிங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கக்கூடிய மனநிலை இருக்காது. இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அந்த கோபம் அதிகமாக வரும். ஏமாற்றினவங்க அது யாரை வேணா இருக்கலாம், எந்த ரிலேஷன்ஷிப் வேணா இருக்கலாம், ஓகேங்களா. ஏமாற்றிட்டாங்கன்னு போது வருத்தப்படலாம். ஆனால் அந்த டைமில் கூட நல்லா இருக்கட்டும், அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், இந்த இப்படி ஒரு பாசிட்டிவான வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம் குரு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகிடும். அப்போ பண வரவு வரும். அப்போ அஞ்சாம் இடம்ன்றது காதல் சக்ஸஸ் ஆகும், மனசு வெற்றியை கொடுக்கும். புது காதல், புது வாழ்க்கை, புதிய விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போவீங்க. அந்த புது வாழ்க்கை, புது விஷயங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். புதிய புதிய விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த இடத்துல வந்து விசாக நட்சத்திரம் ரொம்ப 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 மிகப்பெரிய ஒரு மாற்றன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப தூரம் ஒரு ட்ராவல் பண்ண போகிறீங்க. அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி, இடமாற்றம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்க போகுது. ரொம்ப புதிய வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த மூணு நட்சத்திரத்தில் விசாகம், கேட்ட, சனியுடைய அனுஷ நட்சத்திரம், சனி, புதன், குரு இந்த தன்மைக்கு எல்லாமே பாசிட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கேதுவுடைய பார்வையும் பார்த்துட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து விரக்தியான தன்மையை ஏற்படுத்தினாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வளர்ச்சி அது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, வீடு விற்க முடியாத வீடை விற்கக்கூடிய வாய்ப்பு, சொத்துக்கள் உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இப்போ வேற ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றன்றது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது பெரிய அளவில் ஒரு இடம் மாற்றம், பெரிய அளவில் வளர்ச்சி, இப்படி எல்லாமே ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப முக்கியமாக உங்களை ஏமாற்றிட்டு போனவங்களாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்க திரும்ப வரணும்னு கூட எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களுக்கு இன்னும் மேலும் வலியை கொடுக்கும், மேலும் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எதிர்மறை வலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா மீண்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து ஒன்ஸ் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போயிருக்குன்னா திரும்ப அந்த விஷயங்கள் வருது, ஒரு எதிர்பார்ப்புக்காக வருதுன்னா அந்த விஷயங்களில் உங்களை ஏமாற்றம் அடைய வச்சிடும், வலியை கொடுத்துரும். எப்பயுமே ஒன்ஸ் ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா திரும்பி ரெண்டாவது வரும்போதும் அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா உங்களுக்கு அது மிகப்பெரிய வலி வேதனையை ஏற்படுத்தி விட்டுரும். மன்னிச்சிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் வந்து திருப்பி வாழ்க்கைக்குள்ளே போகும்போது அது சரியாக இருக்காது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா திரும்ப அந்த எண்ணத்துக்குள்ளே போக வைக்கும். ஏன்னா மனசு வந்து கேட்காது, வேணும் வேணும் திரும்ப வேணுன்ற ஒரு எண்ணத்தை தான் கொடுக்கும். அந்த எண்ணத்துக்குள்ளே போயிட்டால் நிறைய ஏமாற்றம் வலிகளை கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிடுங்க. அமாவாசை பௌர்ணமியில் போயிடுங்க. ஏன்னா குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார், திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு கரெக்டாக எது சரியான விஷயமா இருக்குமோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு புரிய வைக்கும், தெளிவடைய வைக்கும், தெளிவான ஒரு பாதைக்குள்ளே போக வைக்கும். ஏன்னா குலதெய்வம் ஒரு அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னா கெட்டவங்களாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, நல்லவங்க மட்டும்தான் உங்கள் கூட இருப்பாங்க. அந்த நல்ல மனிதர்களை தெளிவடைய வைப்பதே குலதெய்வம் தான், மனசு ஸ்தானம் தான். ரெண்டு அஞ்சுக்குரிய குரு பகவான் சந்திர நட்சத்திரத்தில் டிராவல் செஞ்சிட்ருக்காரு. இவர் உங்களுக்கு எல்லாவித பாக்கியத்தையும் கொடுத்துருவாரு, எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்கள் நடக்காத ஒரு விஷயமும் நடக்க வச்சிருவாரு. இது நடக்கவே நடக்காது, இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை, இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க. அந்த விஷயம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியமாக உங்கள் கணவரிடம் உங்கள் மனைவியிடம் நீங்கள் ரொம்ப அன்பாக பேசுங்க. ரொம்ப முக்கியமாக முடிஞ்சு போன விஷயத்தை பேசவே பேசாதீங்க. எங்கள் முடிஞ்சு போன விஷயன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் மிக முக்கியமாக வந்து குரு பகவான் வந்து அவங்க எட்டாம் இடம் புதனை வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். எட்டுன்றது அவமானம், தேவையில்லாத பேச்சு, அது புதன். அப்போ ராசிக்கு எட்டாம் இடம்ன்றது என்ன வீடு? மிதுன வீடு, அது புதன் வீடு. அப்போ அந்த புதனை புதனை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி, அப்போ நீங்களே அவமானத்தை சந்திக்கிற மாதிரி பாஸ்ட்டை பற்றி பேசி நெகட்டிவாக பேசி கோபத்தை உண்டு பண்ணுற மாதிரி பேசி நீங்கள் குருவும் புதனையும் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு பாதகஸ்தானமும் ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு கணக்கு. தேவையில்லாத பேச்சு பேசும்போது எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். ராசிக்கு எட்டு, ராசிக்கு எட்டு உங்களுக்கு ஆகாத கிரகம். ராசிக்கு ரெண்டு தெளிவான பேச்சு, மனசில் சந்தோஷத்தோடு பேசுகிற பேச்சு, அதுதான் ரெண்டு அஞ்சு தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ சந்தோஷமாக தான் பேசணும். அப்போ உங்கள் மனைவியிடம் ரொம்ப அன்பாக பேசணும், உங்கள் கணவரிடம் ரொம்ப அன்பாக பேசணும். ஒன்றுமே நீங்கள் ரொம்ப பெருசாலாம் எதுவுமே பண்ணணும். சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க கையை பிடிச்சி பேசுங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசுங்க. ரெண்டு நிமிஷம் அதிகம் வேணாம். அதுக்கப்புறம் அந்த அவங்கள நினச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணால் கூட அவங்க சந்தோஷமாகிடுவாங்க. அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குன்னா கூட உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவருக்கோ உங்கள் ரெண்டு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணால் கூட அவங்க ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிக எஃபோர்ட் போடணுன்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே அது அவ்வளோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம். ஸோ இது உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமாக இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. சுக்கிரனும் புதனும் அந்த இடத்துல இருக்கும்பொழுது உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக முக்கியமாக உங்களுக்கு ஏற்பட்ட விரயங்கள், வலிகள், இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திரும்பியே ரீகால் பண்ண வைக்கும். சில விஷயங்களை திரும்பி பண்ண தப்ப திரும்ப பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு புரிய வைக்கும். சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் பகை கிரகம் சந்திரனோட வீட்டுக்கு போயிருக்கு. உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களை பேச வச்சு தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்த வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சு போன விஷயங்களை பேச வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு புதன் புதனுடைய நட்சத்திரத்திலே தான் இருக்கிறார் ஆயில்யத்தில். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அது சக்ஸஸை கொடுக்கும். ரெண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய விஷயங்களுக்குள்ளே போக வைக்கும், புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே போ போக வைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. சரி, புதன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது சில அவமானம் தடைகளை கொடுத்தாலும் பதினொன்றாம் இடம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ ரெண்டாவது திருமண வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை ஏற்படும். அதே சமயம் சில விஷயங்கள் ரொம்ப வாழ்க்கைக்கு முரணான சில விஷயங்களை செய்ய வைக்கும். அதை மட்டும் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா இங்கே தவறான பாதைக்குள்ளே இழுக்க சில விஷயங்கள், சில சிந்தனைகள், சில மெசேஜ் மூலியமாகவும் சில தொந்தரவுகள் ஏற்படும். முடிந்த வரைக்கும் அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். அது நிரந்தரம் இல்லை, அது தற்காலிகம். தற்காலிகம் என்ற தற்காலிக சந்தோஷம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போயிட்டாலே நம்ம ஒரு மாய வலையில் மாட்டிக்கிட்டோம்னு அர்த்தம். மாய வலையில் மாட்டிக்கக்கூடாது. மாய வலையிலேருந்து மீண்டு வரணும்னா நீங்கள் தொடர்ச்சியாக பரிகாரங்கள் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒரு சிக்ஸ் டைம்ஸ் எழுதிட்டு தண்ணி குடிங்க. ஆண்களாக இருந்தால் தண்ணி குடிங்க, பெண்களாக இருந்தால் ஏலக்காய் பால் சாப்பிடுங்க. இது சுக்கிரனை உங்களுக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணும். அது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆச்சுன்னா தெளிவான பாதை, தெளிவான வழிகள், தெளிவான வாய்ப்புகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த கதவுகள் மூலம் நீங்கள் செல்வீர்கள், நல்ல பாதைக்குள் செல்வீர்கள், நல்ல விஷயங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். முக்கியமாக இந்த ஏழு மாற்றங்களில் திருமணம், பொருளாதார நிலை, வீடு, வாகனம், சொத்துக்கள், உங்களுக்கு புதிய வழிகள், புதிய வாய்ப்புகள், இடம் மாற்றம், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், இவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில் பாதி அந்த தாக்கங்கள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும். அது அது அந்த தாக்கம் இந்த அக்கறை சனி நவம்பர் பாஞ்சு வரைக்கும் சூ சூப்பராக இருக்கும். சனி உத்திரட்டாதி நட்சத்திரம், ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போயிட்டுருக்காரு. இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபேவராக பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்கு கொண்டு போகும். இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம் தான், சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ரொம்ப ரொம்ப திருப்திகரமான நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவான பலன்களை சொல்கிறேன்.